الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய ஃபிக்ஹ் வகுப்பில் அலங்காரம் தொடர்பாக மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டங்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அலங்காரம் பொறுத்தவரையில் அரபியில் அதை ஜீனத்துன் என்று சொல்வார்கள். ஆண்களுக்கு சில சட்டங்கள், பெண்களுக்கென சில பிரத்யேக சட்டங்கள் என்று ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடியும். முதலாவதாக ஆண்கள் தொடர்பான சட்டங்களை நாம் பார்க்கலாம். ஆண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக முடியை வளர்ப்பார்கள். இது தொடர்பாக மார்க்கம் என்னெல்லாம் சொல்கிறது என்பதை சுருக்கமாக பார்ப்பதாக இருந்தால், முதலாவதாக முடியை வளர்த்தால் அதை முறையாக வளர்க்க வேண்டும். ஏதோ பேருக்கு முடியை வளர்த்துவிட்டு அதை வாராமல், அதை சரியாக பார்க்காமல் இருக்கக்கூடாது. மாறாக முடி வளர்த்தால் அதை முறையாக வளர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், யாருக்கு தலையில் முடி இருக்கிறதோ, யார் முடியை வளர்க்கிறாரோ அவர் முடியை கண்ணியப்படுத்தட்டும். கண்ணியப்படுத்துவது என்று சொன்னால் என்ன? முறையாக வளர்ப்பது. ஏதோ பேருக்கு வளர்த்து விட்டு அதை வாராமல், அதை பராமரிக்காமல், கவனிக்காமல் இருந்துவிடக்கூடாது. பார்ப்பவர்கள் அந்த காட்சியை பார்த்து தவறாக பேசும் அளவிற்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. மாறாக முடியை வளர்த்தால் முறையாக வளர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்க்கிறார். முடியெல்லாம் கலைந்து அதை வாராமல், அதை கவனிக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இந்த முடியை படிய செய்யும் பொருள் இவருக்கு கிடைக்கவில்லையா? அதாவது எண்ணெய், தலையில் பூசுவதற்கு எண்ணெயோ அல்லது வாருவதற்கோ சீப்போ கிடைக்காமல் போய்விட்டதா? எதற்காக இப்படி இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சுகிறார்கள். வெறுத்து இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார். எனவே முடி வளர்த்தால் அதை முறையாக வளர்க்க வேண்டும். இரண்டாவதாக, முடி வளர்ப்பதிலே ஆண்கள் பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு லிமிட், ஒரு வரம்பு இருக்கிறது. அதை மீறி ஆண்கள் நினைச்சக்கூடாது, முடியை வளர்க்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லிம்மா, ஜிம்மா, வஃப்ரா என்று முடியை வளர்த்திருக்கிறார். ஒவ்வொரு அளவுக்கு ஒரு பெயர் அரபியிலே. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது காதுடைய கீழ்ப்பகுதி, காதுடைய நுனி, அதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இருக்கும். சில சமயம் கழுத்து வரை இருக்கும். சில சமயம் தோல் பூஜத்தில் தொடும் அளவிற்கு முடிகள் இருக்கும். நீளமாகவும் ரசூல் அவர்கள் விட்டிருக்கிறார். ஆனால் எதுவரை? தோல் பூஜத்தில் படும் வரை, தோல் பூஜம் வரை, ஷோல்டர்ஸ் வரை. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்? முடியை வளர்த்திருக்கிறார். ஆனால் இப்படி வளர்ப்பதற்கு என்ன இருக்கிறது? ஒரு லிமிட், ஒரு வரம்பு இருக்கிறது. என்ன வரம்பு? ஷோல்டர்ஸ்க்கு கீழே போகக்கூடாது. பார்ப்பதற்கு பெண் போன்று, பார்ப்பதற்கு பெண் என்று மக்கள் எண்ணும் அளவிற்கு காட்சியளிக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களை போன்று இருக்கக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று நடக்கக்கூடிய ஆண்களையும் சபித்தார் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின்னிசா வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாஇ பிர்ரிஜால். ஆண்களை போன்று நடக்கக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று இருக்கக்கூடிய ஆண்களையும் நபி அவர்கள் சபித்தார். எனவே அந்த அடிப்படையில் பெண்கள் போல் காட்சி அளிக்கும் அளவிற்கு முடிகளை ஆண்கள் வளர்க்கக்கூடாது. ஆம், தோல் பூஜம் வரை டச் ஆகும் வரை, ஷோல்டர்ஸ் வரை டச் ஆகும் வரை வளர்க்கலாம். நபி அவர்கள் வளர்த்திருக்கிறார். அதற்கு பிறகு முடியை வெட்டிவிட வேண்டும். அடுத்ததாக முடிகளை கத்திரித்தால் அதில் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? முடிகளை கத்திரிக்கும் பொழுது தலையின் ஒரு பகுதியை மடித்து இன்னொரு பகுதியை மடிக்காமல் கத்திரித்து விடுவது இப்படி கூடாது. ஒரு பகுதியை மடித்து விடுவது, ஒரு பகுதியை கத்திரித்தபடி விடுவது, மடிக்காமல் விட்டு விடுவது, இது ஹராமான ஒரு வழிமுறை. இதை அரபியில் கஸா என்று சொல்வார்கள். ஆஃப் ஜா ஐன், கஸா. நபி அவர்கள் ஒரு சிறுவனை அல்லது ஒரு வாலிபனை பார்க்கிறார்கள். தலையின் ஒரு பகுதியை மலித்திருக்கிறான், மொட்டை அடித்திருக்கிறான், ஒரு பகுதியில் முடியிருக்கிறது. நபி அவர்கள் இதை பார்த்த பொழுது சொன்னார்கள், இஹ்லிக்ஹு குல்லஹு அவ் இத்ருக்ஹு குல்லஹு. ஒன்று முழு தலையை மலித்து விடு, மொட்டை அடித்து விடு, அல்லது முழு தலையில் முடி இருக்கட்டும். ஒரு பகுதியை மலித்து இன்னொரு பகுதி விட்டு விடுவது இது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார். அந்த அடிப்படையில் இன்று நாம் பார்க்கிறோமே, ஃபேஷன் என்கிற பெயரிலே, அழகு என்கிற பெயரிலே, அலங்காரம், தன்னை அழகு படுத்திக் கொள்வது, ஸ்டைல் என்கிற பெயரிலே இன்று இளைஞர்கள் நினைச்சுகிறார்கள். தலையின் ஒரு பகுதியை மலிப்பது, ஒரு பகுதியை விட்டு விடுவது, தலையில் அல்லாஹு ஆலம், அல்லாஹ் நன்கறிந்தவன், என்னென்னலாம் வரைகிறார்கள் என்று தெரியவில்லை.
தலையை வைத்து முடியை வைத்து என்னென்னவோ டிசைன், என்னென்னவோ ஸ்டைல், இதெல்லாம் என்னது ஹராமான வழிமுறைகள். மேற்கத்திய மக்களை பார்த்து அல்லது நடிகர்களை பார்த்து இப்படியெல்லாம் இளைஞர்கள் செய்கிறார்கள். இது அடிப்படையில் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு வழிமுறையாகும். எனவே இப்படி நினைச்சக்கூடாது, தலையை மலிக்கவோ அல்லது கத்திரிக்கவோ கூடாது. அடுத்ததாக தலைமுடிகளில் வெள்ளை முடி வந்துவிட்டால், சாம்பல் நிற முடி வந்துவிட்டால், அந்த ஒரு சில சாம்பல் நிற முடிகளை, வெள்ளை முடிகளை பிடுங்கக்கூடாது. அதை மட்டுமே பிடுங்குவதோ கத்திரிப்பதோ கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வெள்ளை நிற முடி அல்லது சாம்பல் நிற முடி என்பது ஒளியாகும். எனவே எவர் தன்னுடைய ஒளியை பிடுங்க விரும்புகிறாரோ அவர் பிடுங்கிக் கொள்ளட்டும். எனவே என்ன அர்த்தம்? அந்த வெள்ளை முடி என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு ஒளி. அது எந்த விதத்திலே ஒளி அல்லாஹ் நன்கறிந்தவன். நாளை மறுமையினாலில் அது ஒளியாக வரும் என்று கூட ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். எப்படி இருக்க அதை பிடுங்கி விடுவது அல்லாஹ் நமக்கு தந்த ஒளியை நாம் பிடுங்கி விடுகிறோம் என்பதாக அது கருதப்படும். எனவே அப்படி செய்யக்கூடாது, மாறாக அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். நபி அவர்கள் இதை இப்படி செய்வதை தடை செய்திருக்கிறார். ஆம், சரி, ஒரு சில வெள்ளை முடிகள் சாம்பல் நிற முடி இருந்தால்தான் என்ன செய்வார்கள், அதை மட்டுமே பார்த்து பிடுங்குவார்கள், அதை அல்லது அதை மட்டுமே பார்த்து என்ன செய்வார்கள், கத்தரித்துக் கொள்வார்கள். அதே வெள்ளை முடி அல்லது சாம்பல் நிற முடி அதிகமாகிவிட்டால் மக்கள் என்ன செய்வார்கள், அடுத்து சாயம் பூசுவார்கள். அந்த கட்டத்தில் வரும் பொழுது ஒரு சில முடிகள் சாம்பல் நிற முடிகள் இருந்தால்தான் பிடுங்குவார்கள். அதே சாம்பல் நிற முடி வெள்ளை முடி அதிகமாகிவிட்டால் அப்போது சாயம் பூசுவார்கள். சாயம் பூசக்கூடிய அந்த சமயத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? எந்த நிறத்தை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம், அனுமதி உண்டு. எந்த நிறத்தை வேண்டுமானாலும் பயன்படுத்தி சாயம் பூசலாம், மருதாணி பூசலாம், கலர் செய்யலாம், அனுமதி உண்டு. கருப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது. கருப்பு நிறம் பயன்படுத்துவது ஹராம், அதுவும் பெரும் பாவம். மற்ற நிறங்களை பயன்படுத்தலாம், அதற்கு என்ன ஆதாரம்? இது அல்லாஹ்வின் படைப்பை மாற்றுவது என்கிற அந்த விஷயத்தில் வராது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றிக் கொள்கிறார்கள். எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்த வெள்ளை முடியை நாம் மாற்றுகிறோமே, அப்படி அல்ல, இது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இது அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றி விடுவது என்கிற அந்த வார்த்தையில், அந்த தடையில் இது உள்ளடங்காது. இது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. நபியே செய்திருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இது தவறு கிடையாது. இது அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றி விடுவது என்கிற அந்த தடையில் வராது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி கொள்வதற்காக மக்காவுக்கு சென்றிருந்த பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தை அபு குஹாஃபா அவர்கள் இஸ்லாத்தை தழுவ விரும்புகிறார். வயோதிகம் அடைந்த நிலையில் இருந்த அபூபக்கருடைய தந்தை அபு குஹாஃபாவை பிள்ளை அபூபக்கர் இரு கையில் தூக்கி அணைச்சுகிறார்கள், சுமந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வருகிறார். என்னுடைய தந்தை இஸ்லாத்தை தழுவ விரும்புகிறார் என்கிற நற்செய்தியை சொல்கிறார். நபி அவர்கள் கலிமாவை சொன்னார்கள், அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அந்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ குஹாஃபாவை பார்க்கிறார், அபூபக்கருடைய தந்தையை. தலைமுடி முழுவதும் வெள்ளை, தாடி முழுவதும் வெள்ளை. ஹதீஸில் எப்படி இருக்கிறது என்று சொன்னார், ஒரு கோழி குஞ்சு எப்படி இருக்குமோ அப்படி அவர் காட்சியளித்தார், வெள்ளை முடி எல்லாமே. அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், இவருடைய இந்த வெள்ளை முடியை, சாம்பல் நிற முடியை நீங்கள் சாயம் பூசி மாத்திருக்கலாமே என்று. எனவே அந்த ஹதீஸின் அடிப்படையில் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை, சஹாபா பெருமக்களுடைய நடைமுறையின் அடிப்படையில் இப்படி கலர் செய்வது, முடியை வெள்ளை முடியை சாயம் பூசுவது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. எந்த நிறத்தை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், ஆனால் கருப்பு நிறத்தை பயன்படுத்துவது ஹராம். நபி அவர்கள் சொன்னார்கள், வெள்ளை நிற முடியை சாயம் பூசுங்கள், கலர் செய்யுங்கள், கருப்பு நிறத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வஜ்தனிபுஸ் சவாத், கருப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது. இன்னொரு ஹதீஸிலே, எவர்கள் வெள்ளை முடியை கருப்பு நிறத்தை கொண்டு சாயம் பூசுகிறார்களோ, கலர் செய்கிறார்களோ, டை அடிக்கிறார்களோ, கருப்பு நிறம், அவர்களை குறித்து ரசூல் அவர்கள் சொல்கிறார், இப்படிப்பட்டவர்கள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட, வாசனையை கூட நுகர்ந்து பார்க்க மாட்டார்கள். இது ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை அல்லது என்ன உண்மையான காரணம் அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் அல்லாஹ் அதை வெறுக்கிறான். கருப்பு நிறம் பயன்படுத்துவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையாக வெறுக்கிறான். எனவே கருப்பு நிறம் பயன்படுத்தக்கூடாது. எத்தனையோ முஸ்லிம் ஆண்களையும் சரி பெண்களையும் சரி நாம் பார்க்கிறோம், நமக்கு தெரிந்த மக்களிடம் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கருப்பு நிறத்தை பயன்படுத்துவார்கள். இது ஹராமான ஒரு காரியம். பலருக்கு தெரியாது இந்த சட்டம். சிலர் தெரிந்த பின்பும் செய்கிறார்கள், ஆனால் பலருக்கு தெரியாது. எனவே நமக்கு முன்னால் இப்படி யாராவது செய்யும் பொழுது அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், இப்படி செய்வது கூடாது, இது பெரும் பாவங்களில் ஒன்று என்பதை அழகாக அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அதேபோல் முடிகள் தொடர்பாக நாம் பேசும் பொழுது ஆண்கள் தொடர்பாக வரக்கூடிய இன்னொரு சட்டம்தான் தாடியை வளர்ப்பது. இது அல்லாஹ் ஆண்களுக்கு கொடுத்த அலங்காரம், ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஜீனத், இது இயற்கையாக கொடுத்த ஜீனத். எனவே இந்த ஜீனத்தை, இந்த அலங்காரத்தை இஷ்டப்பட்டால் வைக்கலாம், இஷ்டப்பட்டால் எடுத்து விடலாம், தாடியை வளர்க்க தேவையில்லை. அப்படியா என்று கேட்டால் இல்லை, மாறாக தாடி வளர்ப்பது ஆண்களுக்கு கட்டாய கடமை.
தாடி வளர்ப்பது கட்டாய கடமை. இது ஒரு சுன்னத்தாகவோ வெறும் முஸ்தஹபான ஒரு விஷயம், செய்தால் நன்மை. தாடி வளர்க்காவிட்டால், ஷேவ் செய்து விட்டால் அல்லது கத்தரித்து விட்டால் தவறில்லை, அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக இது கட்டாய கடமைகளில் வரும். இது வெறும் சுன்னத்தான அல்லது நஃபீலான ஒரு விஷயமும் அல்ல. இது அரபியர்களுடைய கலாச்சாரமும் அல்ல. அரபியர்களுடைய கலாச்சாரம் என்கிற அடிப்படையில் வளர்க்க சொல்லவில்லை. மாறாக தாடியை வளர்க்க வேண்டும் என்று நபி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். ரசூல் கட்டளையிட்ட பிறகு அது கலாச்சாரம் கிடையாது, அது மாறாக மார்க்கம், அது மார்க்கத்தின் ஒரு பகுதி அது. எனவே நபி அவர்கள் தாடி வளர்க்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளை சொல்கிறார்கள், தாடியை விட்டு விடுங்கள். எப்படி ஸ்கிரீன் ஒரு திரையை தொங்க விடுகிறோமோ அதுபோன்று தாடியை தொங்க விடுங்கள், தாடியை விட்டு விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்கிற வார்த்தையெல்லாம் ரசூல் அவர்கள் பயன்படுத்துகிறார். ஒருவரை மன்னித்து விட்டால் எப்படி அடுத்து அவர் செய்த தப்பை நீங்கள் கண்டுகொள்ளக் கூடாதோ அப்படி தாடி விட்டு விடுங்கள், அது பாட்டுக்கு இருக்கட்டும், அதை தீண்டக்கூடாது, வெட்டக்கூடாது என்பது அர்த்தம். அதே போல் தாடியை திரை தொங்க விடுவது போல் தொங்க விடுங்கள் என்கிற வார்த்தையெல்லாம் வந்து இருக்கிறது. எனவே தாடியை வளர்க்க வேண்டும். நபி அவர்கள் ஒரு நபரை பார்த்தார்கள், தாடியை மலித்து மீசையை வளர்த்திருந்தான். இந்த கோணத்தில் இப்படி இருப்பதை உனக்கு யார் சொன்னார்கள்? அவன் சொல்கிறான், என்னுடைய அறிஞர்கள், என்னுடைய மக்கள், என்னுடைய ரப்புகள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஆனால் என்னுடைய இறைவன் தாடி வளர்த்து மீசையை கத்திரிக்கும்படி சொல்கிறான், கட்டளையிடுகிறான். இந்த ஹதீஸை சில அறிஞர்கள் பலவீனமான செய்தி என்றும் சொல்கிறார்கள். ஆனால் மற்ற பல ஹதீசுகள் தாடி வளர்ப்பது கடமை என்று சொல்வதற்கு போதுமானது. நபியோ அல்லது சஹாபாவோ தாடியை வெட்டியதாக கத்திரித்ததாகவும் ஆதாரம் கிடையாது, அல்லது மலித்ததாகவும் ஆதாரங்கள் கிடையாது. எனவே கட்டாய கடமை என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் முடி தொடர்பாக நாம் பேசும் பொழுது மீசையை குறித்து ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டம் என்னவென்றால், மீசையை கத்திரிப்பது சுன்னத்தாகும். மீசையை உதடுகள் மறைந்து விடும் அளவிற்கு வளர்ப்பது ஹராமான ஒரு காரியமாகும். மீசையை கத்திரிக்க வேண்டும். இதுதான் நபி வழி, இதுதான் நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தது. எப்போது மீசை கத்திரிப்பது கடமை என்று சொன்னால், உதடுகள் மறையும் அளவிற்கு பெரியதாக வளர்ந்து விட்டால் கத்திரித்தே ஆக வேண்டும். 40 நாளை தாண்டி விட்டாலும் கத்திரித்தே ஆக வேண்டும். 40 நாள் தான் கடைசி. 40 நாள் தாண்டி என்ன செய்யக்கூடாது, மீசை கத்திரிக்காமெல்லாம் இருக்கக்கூடாது. 40 நாட்களுக்கு முன்பு அல்லது வாரத்தில் ஒரு முறை சிறந்தது.
அதிகபட்ச வரம் என்னது? 40 நாட்கள். அதற்கு முன்பு அவசியம் ஆண்கள் மீசையை கத்திரித்தாக வேண்டும். மீசையை கத்திரிப்பதுதான் நபி அவர்களுடைய வழிமுறையை தவிர மீசையை மழிப்பது நபி அவர்களுடைய வழிமுறை அல்ல. 10 இயற்கை மரபுகள் என்று சொல்லும் பொழுதும் நபி அவர்கள் மீசையை கத்திரித்தல் என்று தான் சொன்னார்கள், மழித்தல் என்று சொல்லவில்லை. எனவே மீசையை கத்திரிக்க வேண்டும். இது ஆண்கள் உடைய முடிகள் தொடர்பாக, தலைமுடி, தாடி, மீசை தொடர்பான அலங்காரம் தொடர்பான சில சட்டங்கள். இன்ஷால்லா ஆண்களுடைய மற்ற அலங்காரங்கள், அதாவது மோதிரம் அணிவது, இது போன்ற மற்ற விஷயங்களை குறித்து இன்ஷால்லா அடுத்த வகுப்பிலே சில சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.